பிரான்சில் பிரதமர் மிஷேல் பார்னியர் தலைமையிலான வலதுசாரி சிறுபான்மை அரசு எந்த வேளையிலும் கவிழ்கின்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. சமூக நல பாதுகாப்பு தொடர்பான வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக பிரதமர் நாடாளுமன்ற வழிமுறைகளை தவிர்த்து குறுக்கு வழியில் அரசமைப்பின் 49.3 விதியை பயன்படுத்தியதை அடுத்து தீவிர வலது இடதுசாரிகளான இரண்டு பிரதான எதிர்க்கட்சிகளும் அவரது அரசு மீது நம்பிக்கையில்லா பிரேரணைகளை சமர்ப்பிக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றன. பிரதமர் பார்னியர் சபையில் 49.3 விதியை பயன்படுத்திய கையோடு மரைன் லூபென் அம்மையாரது தீவிர வலதுசாரி கட்சி உடனடியாகவே அரசு மீதான நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்கப் போவதாக அறிவித்தது. அதே சமயம் இடதுசாரிகளால் முன்வைக்கப்படுகின்ற இதே மாதிரியான பிரேரணையை ஆதரித்து வாக்களிக்கும் என்றும் அக்கட்சி அறிவித்திருக்கிறது. தீவிர இடதுசாரி கட்சி சார்பில் அரசுக்கு எதிரான பிரேரணை இவ்வார மத்தியில் சமர்ப்பிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மீதான பிரேரணை சபையில் சமர்ப்பிக்கப்பட்டு அது வாக்கெடுப்புக்கு வருவதற்கு இன்னமும் 48 மணி நேரம் அவசியமாகும். அதனால் பெரும்பாலும் இந்த வார மத்தியிலேயே வாக்கெடுப்பு நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் இரண்டும் ஒரு சேர வாக்களிக்க முன் வந்திருப்பதால் முதலாவது பிரேரணையிலேயே பார்னியரது அரசு கவிழ்வது உறுதி என்று அவதானிகள் எதிர்பார்க்கின்றனர். எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை பலம் இல்லாமல் தொங்கு நாடாளுமன்றத்தில் தீவிர வலது இடதுசாரி கட்சிகள் ஒன்றாக இணைந்து வாக்களிக்கின்ற பட்சத்தில் மாத்திரமே அரசை கவிழ்க்க முடியும். அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தங்களது திருத்த கோரிக்கைகளை ஏற்காமல் புறக்கணித்துவிட்டு அப்படியே நிறைவேற்றுவதை இந்த இரண்டு தரப்புகளும் எதிர்க்கின்றன. வரவு செலவு திட்டம் தொடர்பான தங்களது கோரிக்கைகளை அரசு ஏற்காத பட்சத்தில் 48 மணி நேரத்தில் அரசை கவிழ்க்க முடியும் என்று மரைன் லூ பென் கடந்த வாரம் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதனை அடுத்து பிரான்சின் அரசியலில் பரபரப்பான கட்டம் தோன்றியிருந்தது. எதிரும் புதிருமான தரப்புகளாகிய தீவிர வலதுசாரிகளும் தீவிர இடதுசாரிகளும் பதவியில் உள்ள அரசாங்கம் ஒன்றை கவிழ்க்க ஓரணி சேர்வது இதுவே முதல் முறையாகும். நிதி நெருக்கடி மிகுந்த ஒரு முக்கியமான தருணத்தில் நாட்டின் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட முடியாமல் பெரும் இக்கட்டில் சிக்கியிருப்பது ஐரோப்பா முழுவதும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பாவின் இரண்டாவது பெரிய பொருளாதார சக்தியாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தை கட்டிக்காக்கின்ற பொறுப்பை கொண்ட நாடாகவும் விளங்குகின்ற பிரான்ஸ் பெரும் கடன் சுமையில் உள்ளது. அதிலிருந்து மீள்வதற்காக புதிய வரிகள் மற்றும் அரச செலவுகளில் பெரும் குறைப்புகளை உள்ளடக்கிய பல திட்டங்களை அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. நாட்டின் நிதி சார்ந்த அரசியல் குழப்பங்கள் தீர்க்கப்பட வேண்டுமானால் இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டேயாக வேண்டும் என்று கட்டாய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் மீது சுமைகளை அதிகமாக்குகின்ற அத்திட்டத்தை கடுமையாக எதிர்க்கின்ற எதிரணிகள் அதனை நிறைவேற்றவிடப் போவதில்லை என்று கங்கணம் கட்டியிருந்தன. கடந்த செப்டம்பரில் பதவியேற்ற மிஷேல் பார்னியரது அரசுக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் கிடையாது. வலதுசாரிகளது மறைமுக ஆதரவுடனேயே அது ஆட்சியை கொண்டு நடத்துகின்ற நிலைமை இருந்தது.